வணக்கம் நண்பர்களே, குறைஞ்ச விலை தோப்பு வந்துருச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடையநல்லூர் அருகில் 2 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. மிக அருமையான தோப்பு நண்பர்களே, பாருங்கள். இதோ அதான் இந்த தோப்புடைய கிணறு. ஒரு கிணறு, இபி சர்வீஸ் இருக்குது, விவசாய கரண்ட்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 210 தென்னை மரமும் இருக்குது. 500 வாழை போட்டிருக்காங்க. வாழைலாம் மிக அற்புதமாக காய்ச்சிக்கிட்டு இருக்குது. மரங்களும் நல்ல காய்ப்புள்ள மரம். நண்பர்களே, மிக அருமையான தோப்பு, விட்டுறாதங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் நான் இந்த மாதிரி குறைஞ்ச விலை தோப்பு போடுறது உடனே பார்க்கலாம். முத ஆளாக வந்து நீங்கள் அட்வான்ஸ் போடலாம். ஏன்னா குறைஞ்ச இடம் தேடி தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் அதிக விலை தோப்புலாம் போடுறது கிடையாது நண்பர்களே. இதுக்கு விலை 40 லட்சம் தான் கேட்காங்க. 2 ஏக்கரு, 200 தென்னை மரம் இருக்குது. ஒரு இபி சர்வீஸு கிணறு இருக்குது. ரெக்கார்டில் 1.5 ஏக்கர் தான் இருக்குது. ஆனால் நிலம் 2.25 ஏக்கர் வரைக்கும் இருக்குது நண்பர்களே. 40 லட்ச ரூபா கேட்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. தனி பட்டா பத்திரம் வரைபடம், ஒரே கையெழுத்து, ஒரே ஓனரு. மிக அருமையான தோப்பு. கடையநல்லூர் அருகில் காஸ்தரமம் பக்கத்தில் தான் இருக்குது தோப்பு. கரெக்டாக கடையநல்லூர் காமராஜர் பேருந்து நிலையிலிருந்து 6 கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு. மிக அருமையான தோப்பு, தனிப்பட்டா பத்திரம், பாதை வசதி இருக்குது. அரை கிலோமீட்டர் மண் ரோடு தான். கார் இடத்து வரைக்கும் போகும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. அங்கே பாருங்கள், அந்த இடத்துல மஞ்சள் போட்டிருக்காங்க, மற்ற காய்கறி மாசலும் போட்டிருக்காங்க, வாழை போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி செழிப்பான இடம். தண்ணி இவருக்கு போக வெளியே வாடகை தண்ணியும் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் நல்லா விவசாயம் பண்ணதுக்கு நிறைய தண்ணி இருக்குது. ஏன்னா 2.25 ஏக்கர் தான் தோப்பு. ஒரு கிணறுங்கும் போது 5 ஏக்கர் பாயும் தண்ணி. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க நண்பர்களே. சின்ன மரங்களும் போட்டிருக்காங்க ஊட ஊட, அதுவும் காய்ப்பில் இருக்குது. மிக அருமையான தோப்பு. நிறைய இடங்கள் எங்கள்கிட்ட இதுக்கு முந்தி போட்ட வீடியோ 3 வீடியோ இடம் போகல இருக்குது. குறைஞ்ச விலை இடம் தான். சங்கரன்கோயில் அருகில் போட்டிருக்கோம். அது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மிக அருமையான தோப்பு நண்பர்களே, விட்டுறாதங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இடத்த காமிக்கும், ரெக்கார்டு வாங்கி தரோம். பிடிச்சிருந்தா டைரெக்டாக பேசி முடிக்கலாம். உங்களுக்கு ஒரு ரேட்டு எங்களுக்கு ஒரு ரேட்லாம் கிடையாது. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். எங்களுக்கு 2% கமிஷன் மட்டும் கொடுத்தா போதும்.
நண்பர்களே, மிக அருமையான தோப்பு. ஏதோ எல்கை மலைலாம் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஜம்மிங்கே கிடையாது, ஒன்று போல் இருக்கும் தோப்பு. இங்கேருந்து அங்கே முடிய ஸ்கொயராக இருக்கும், ஸ்ட்ரெயிட்டாக. வாழை மரத்தை பாருங்கள், வாழையெல்லாம் காய்ப்பில் இருக்குது. இப்படி தோப்பு வாங்கினீங்கன்னா வாழையை நீங்கள் வெட்டிக்கலாம். தோப்புக்கு யாருக்குமே குத்தகைக்கோ வாடகைக்கோ விடலை. தோப்பு ஓனர் கையில் தான் இருக்குது. உடனடியாக கிரையம் போட்டிங்கன்னா உங்களுக்கு தான் தோப்பு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, மண் மிக அருமையான மண், சிவப்பு மண் பூமி அது. லைட்டு சிவப்பு மண். மரம் காய்ப்பை பாருங்கள், இவ்வளோ ஹைட்டில் எத்தனை 5 குலை 6 குலை கிடக்கு தேங்காய். மரத்தெல்லாம் ஒவ்வொரு மரத்தையும் வீடியோவில் காமிச்சிருப்பேன். மரம்லாம் நல்லா காய்க்கி. இன்னும் நீங்கள் உழுது உரம் வச்சிங்கன்னா இன்னும் நல்லா காய்க்கும் மரம். ஒவ்வொரு தேங்காவும் நல்லா பருந்தேங்காய் 2 கிலோ இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. வணக்கம் நண்பர்களே.